சிறு வயதில் பசியோடு வந்த என்னை அரவணைத்தது அரசு பள்ளி ஆசிரியர்கள்தான் என பள்ளி ஆண்டு விழாவில் திமுக ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி பேசியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கவனம்பட்டி ரோட்டில் அமைந்துள்ள அரசு உதவி பெறும் பள்ளியான நாடார் சரஸ்வதி தொடக்கப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் மதன் பிரபு விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார். இதில் கலந்து கொண்ட திமுக வடக்கு ஒன்றிய செயலாளரும் சீமானுத்து ஊராட்சி மன்ற தலைவருமான அஜித் பாண்டி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் பள்ளி குழந்தைகள் மத்தியில் அவர் பேசும்போது தான் படித்த பள்ளி இதுதான் எனவும், இந்த அளவிற்கு நான் மேல் வருவதற்கு உறுதுணையாக இருந்தது ஆசிரியர்கள் மட்டும்தான் எனவும், தாயாகவும் தந்தையாகவும் பார்த்துக் கொள்வது ஆசிரியர்கள் தான் என்றும், தான் சிறு வயதில் பசியோடு பள்ளிக்கு வந்தாலும் தாயின் அன்போடு பசியை போக்குவார்கள் ஆசிரியர்கள் தான் என்றும் தனக்கு சிறு வயதில் கற்றுத்தந்த ஆசிரியர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியோடு பேசினார். மேலும் தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் பெயரை கூறி அவர்களை மேடைக்கு அழைத்து அனைவரின் முன்பும் கண்ணீர் மல்க போட்டோ எடுத்துக்கொண்டார். மேலும் ஆசிரியர்கள் அன்பு தாயின் அன்புக்கு இணையானது என்று ஆகியால் அனைத்து மாணவ மாணவிகளும் ஆசிரியர்கள் கூறுவது போல் நன்கு படித்து என்னை போல் ஆசிரியர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என கண்ணீர் மல்க மாணவ மாணவிகளிடம் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சி வந்திருந்த அனைவரும் மத்தியிலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
எல்கேஜி மூன்றாம் பரிசு அக்ஷாஸ்ரீ.
நான் ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லணும்னு என் மனசு தோணுது. இங்க படிச்சுதான் நாங்க இந்த இடத்துக்கு நிக்கிறோம். நீங்களும் நல்லா பிள்ளைகளை படிக்க வைங்க. கண்டிப்பா ஒரு காலத்துல நம்ம பிள்ளைங்க பூராமே நல்லா பேரோட தான் இருக்கோம். இங்க இருக்க டீச்சர்ஸும் சரி, இங்க இருக்கிற சாரும் சரி, அனைவரும் தாயாகவும் தந்தையாகவும் பிள்ளைகளை பார்த்துக்கிடுவாங்க. சார் நான் எதுக்கு சொல்றீங்கன்னா, நான் அந்த ஸ்கூல்ல படிக்கும்போது சார் எங்க வீட்டுல எல்லாமே வடக்கு முறுக்கு போட்டுருந்தாங்க. அப்புறம் ஒரு நேரம் சாப்பிடுவோம், சாப்பிடாம கூட வருவாங்க. இங்க இருக்க டீச்சர் இருக்காங்க, குறிப்பா சொல்ல போனா ஒரு சாந்தி டீச்சர் இருக்காங்க. அப்ப நான் வந்து அமைதியா உட்காரு, என்னடா பிரச்சனை? அப்ப ஸ்கூல்ல இருக்கவங்க சொல்லுவாங்க, என்னங்க மேடம் அவங்க டீச்சர் இந்த மாதிரி அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, தம்பி சாப்பிடல. அப்ப அவங்க மணிப்பரசை தொடர்ந்து எனக்கு காசு எடுத்து கொடுத்து சாப்பிட்டு பஜான்னு இந்த ஸ்கூல்ல எனக்கு சொல்லி படிக்க வச்சாங்க இந்த ஸ்கூல்ல. அதே மாதிரி Madhumani teacher, Selvi teacher, Balasaraswathi teacher, Shanthi teacher, Karthika teacher, உங்களை நான் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். என்னோட வந்து மேல ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. என்னுடைய வேண்டுகோள் தான். நான் ஆமா, நீங்க மேலைக்கு வாங்க, கண்டிப்பா நீங்க வரணும். நான் உங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும். ஸ்கூல்ல வண்டியை கடை வச்சிருப்பாங்க, அவங்க பாதி எங்களை காப்பாத்திருக்காங்க. ஆனா அந்த அக்கா இருக்காங்களான்னு தெரியல. அந்த அக்காவுக்கும் நான் பாதம் தொட்டு நன்றியை சொல்லிக்கிறேன். இது நம்ம தெருவு, நம்ம ஊரு, நம்ம மக்கள். எனக்கு இவங்களால இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீ என்னால நீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்ன உதவினாலும் கேளுங்க. என்னால முடிஞ்சாலும் நான் என்ன பண்ணணுமோ நான் பண்றேன், கண்டிப்பா பண்றேன். இல்ல வாங்க வாங்க டீச்சர், வாங்க வாங்க.
ஆசிரியர்களை மேடையில் ஏற்றி அவர்களிடம் ஒரு ஆசீர்வாதம் வாங்கி கௌரவிக்கிற ஒரு பண்பு வந்து தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய நான் எப்படி வளரப் போகிறேன்றதுக்கு இதுதான் உதாரணம். தன்னுடைய மிகப்பெரிய பதவியில் இருந்தாலும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பத மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தால் கூட ஆசிரியர்களை மதிக்கிற பண்பு தான் தான் மேலும் மேலும் வளரக்கூடிய வழி. இதைத்தான் சொல்றோம், ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்கன்னு சொல்லி.